இயற்கை மருத்துவம் பாகம் ஐந்து.
நீங்கள் முத முதல்ல இந்த சேனலை பார்க்குறீங்கன்னா Raghunathan srinivasan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பட்டனையும் தட்டி விடுங்க. உங்களுக்கு பிடித்தமாக இருந்தால் மற்றவர்களுக்கும் share செய்து லைக் செய்யுங்க.
சேற்று புண்ணிற்கு மருதோன்றி இலையை அரைத்து பூச குணமாகும். நகச்சுற்று குணமாக வெற்றிலையுடன் கற்சுண்ணாம்பு சேர்த்தரைத்து சீழ்கோர்த்த நகச்சுற்றுக்கு பூசலாம். முகப்பரு குணமாக சங்கை பன்னீரில் உரைத்து பூசலாம். புழுவெட்டு குணமாக அரளிச்செடியின் பாலை புழுவெட்டுள்ள இடங்களில் தடவி வர மயிர் முளைக்கும். பொடுகு குணமாக வெள்ளை முளகு அ நல்ல முளகை பாலில் அரைத்து தலைக்கு தடவி குளித்து வந்தால் பொடுகு வராது. தழும்பு மறைய வேப்பம்பட்டை கியாழத்தை கலக்கி அதில் வரும் நுரையை தடவி வரலாம். முறித்த எலும்புகள் கூட வேரை உலர்த்தி பொடித்து இரண்டு கிராம் கொடுத்து வர முறிந்த எலும்புகள் சீக்கிரம் கூடும். பால் சுரக்க பால் சுரக்கவும் பால் கட்டி உண்டாகும் முலை வீக்கத்தை கரைக்கவும் வெற்றிலையை தணலில் வாட்டி அடுக்கடுக்காக வைத்து கட்டலாம். தண்ணீர் தெளிய தேற்றான் விதையை தண்ணீரில் உரைத்து கரைத்தால் தண்ணீர் தெளிந்து நிற்கும். கண்ணீர் கோர்த்தல் தணிய மஞ்சள் நீரில் ஒரு சிறிய வெஞ்சிலை துண்டை நனைத்து நிழலில் உலர்த்தி வைத்துக் கொண்டு கண்ணோய் உள்ளவர்கள் இச்சீலையைக் கொண்டு கண்களை துடைத்து வரகஞ்சிவப்பு, கண்ணருகல், கண்வலி, கண்ணில் நீர்கோர்த்தல் இவை தணியும். புகையிலை நஞ்சுக்கு வெங்காய கிழங்கு சாற்றை உட்கொள்ள புகையிலை நஞ்சு மாறும். குடிவெறியின் பற்று நீங்க முளகாய் செடியுடன் இலவங்கப்பட்டை சருக்கரை சேர்த்து குடிநீரிட்டு கொடுக்க குடிவெறியின் பற்று நீங்கும். நீரிழிவு நீங்க தொட்டார்ச்சுணுங்கி இலையையும் வேரையும் உலர்த்தி பொடித்து பாலில் நான்கு முதல் எட்டு வரை கிராம் சேர்த்துக் கொடுக்க நீரிழிவு நீங்கும். பெரும்பாடு தணிய அசோகப்பட்டையை இடித்துச் சாறு பிழிந்து கால் முதல் ஒரு உச்சிகரண்டியளவு கொடுத்து வர பெரும்பாடு தணியும். நரம்பு தளர்ச்சி நீங்க அமுக்கரா கிழங்கு பொடி ஒன்று பங்கும் கற்கண்டு மூன்று பங்கும் சேர்த்து வேளைக்கு நான்கு கிராம் காலை மாலை உட்கொண்டு அரை அல்லது ஓர் ஆழாக்கு பசுவின் பால் சாப்பிட்டு வர நரம்பு தளர்ச்சி நீங்கும். வீக்கத்திற்கு ஒற்றடம். நொச்சி இலையை வதக்கி ஒற்றடமிட வீக்கம் கீழ்வாயு தீரும். மூட்டு பூச்சிகள் அகல ஆகாயத்தாமரை பூண்டை மூட்டுப் பூச்சிகள் நிரம்பிய இடங்களில் வைக்க இது வாடுந்தருவாயில் உண்டாகும் ஒருவித வெகுட்டல் மணத்தால் இப்பூச்சிகள் மயங்கி இறக்கும். நெஞ்சு சளி தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நன்கு சுட வைத்து ஆற வைத்து நெஞ்சில் தடவ சளி குணமாகும். தலைவலி ஐந்தாறு துளசி இலைகளும் ஒரு சிறு துண்டு சுக்கு இரண்டு லவங்கம் சேர்த்து நன்கு அரைத்து நெற்றியில் பற்றாகப் போட்டால் தலைவலி குணமாகும். தொண்டை கரகரப்பு சுக்கு, பால் முளகு, திப்பிலி, ஏலரிசி ஆகியவற்றை வறுத்து பொடி செய்து தேனில் கலந்து சாப்பிட தொண்டை கரகரப்பு குணமாகும்.
நன்றி, வணக்கம்.